Praise Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி முளைச்ச தேங்காவிலேருந்து தேங்காய் பூ எடுத்து சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
கோழி குஞ்சு தான் வரும்.
இதுலேருந்து கோழி குஞ்சுலாம் வராது, தேங்காய் பூ தான் வரும்.
அப்படிதான் அப்படிதான். அது அப்படிதான். காலை அந்த கோழி குஞ்சுலாம் வருதுன்னு நினச்சிக்காதக்கா. சரி சரி, வராது. தேங்காய் பூ தான் வரும், வெள்ளை கலர்.
இந்த முளைச்ச தேங்காவிலேருந்து இந்த சிரட்டை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வேர்லாம் வேறு நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கும்.
Very nice, very nice, very nice. தேங்காய் வருது, தேங்காய் வருது, எல்லாம்
தேங்காய் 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 தேங்காய்.
கோங்கா கோங்கா, மாங்கா மாங்கா. 20 21. நான் தானே இங்க நின்னு
செம்மையா இருக்குல்ல?
49, 50, 51, 52, 57, 58, 59. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. இதுதான் மெதுவாக வரும். 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30,
தேங்காய் பூ யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க? ஆ, தேங்காய் பூ யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க?
நான் சாப்பிடல. நான் நைட்டு சாப்பிட்டேன். நான் நிறைய நாள் சாப்பிட்டுக்கிறேன். ஆமா, கொஞ்சம் நிறைய நாள் அம்மா கூட சாப்பிட்டுக்கிறேன். 7, 8, 9, 10, 11, 50. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22.
தேங்காய்.
1, 2, 3,
4, 5.
கேமரா யாரு
பாத்து கூட.
ஏய்
பாரு, நல்லா பார்க்குறோம்.
கேமரா ஏன் மறைக்கிற? என்ன கேமரா மறைக்காத. அப்பா, அந்த கருப்பு கருப்பா இருக்குல்லையா எல்லாம்?
கைப்பு கைப்புலாம் கொத்த கைப்புலாம் நிறைய கொத்த கைப்பு. இப்போ எல்லாம் நிறைய கொத்த கைப்பு தானே?
ஆமாம்.
இல்ல, எப்பதான் சாப்பிடுவோம் என்ன இருக்குது? அதுல ரவுண்டா ஒண்ணு இருக்கும்.
இது நல்லா
இது பார்க்கலாம்.
இல்ல, நல்லா போய் நம்ம என்ன நல்லாவே இருக்காது.
கருப்பா இருக்குமா அந்த வாசனை வருது. ம்.
நல்லா இருக்கும்.
சூப்பர். நான் தான் சொல்லிட்டேன் நல்லா இருக்கும்.
வாவ்.
ம்.
அம்மா, இந்த எந்த
ஆ.
அதுல வராது.
தேங்காய் பழுத்துக்குது. தேங்காய்
சூப்பராக இருக்குது மாமா. ஆ, நல்லா இருக்குது பாரு.
அப்படியா?
நல்லா நல்லா வாசனை வருது.
நோண்டி பார்த்தா ஏன் தீ வைக்கல?
ரெண்டு தான் நல்லா இல்லையா? அப்படியே காய வைக்க வேண்டியது. ஐயோ, சூப்பராக இருக்குது பாருமா.
சூப்பர். நல்லா இருக்காது, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். தேங்காய் பூ,
தேங்காய்.
ஆ,
தேங்காய் பூ.
தேங்காய் பூ நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? சாப்பிட்டுக்கிறீங்களா? ஆ,
நீ சாப்பிட்டுக்க, சாப்பிட்டுக்க வினாய். நீ சாப்பிட்டுக்க வினாய்.
நீ சாப்பிட்டுக்கிறியாடா?
நீ
ம், எப்படி இருக்கும் தேங்காய் பூ?
நான் வினாய்.
ம்.
இந்த பூவை முழுசாக அப்படியே எடுக்கணுன்னா அப்படியே பிடிச்சி இழுத்தா வராது.
Happy birthday to you.
உள்ள
Happy birthday to you.
பாருங்கள், இதுமாதிரி பிடிச்சி இழுத்தா வராது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அது பின்னால் அந்த 3 கண்ணில் வந்து அது முளைச்சி வெளியே வந்திருக்குல்ல, அந்த குடுமியை வந்து கத்தி வச்சு கட் பண்ணணும்.
Birthday to you. Happy birthday.
ஷோ.
அந்த 3 கண்ணில் ஒரு கண்ணில் வந்து அது முளைச்சி வெளியே வந்திருக்கும். அந்த இடத்த வந்து கட் பண்ணிவிட்டு அதை கிளியர் பண்ணிட்டோம்னா, இப்போ அந்த பக்கம் பிடிச்சி இழுத்தோம்னா முழுசாக வந்துடும்.
நல்லா சொல்ல.
இந்த.
சாப்பிடுறோம். வேணுமா? என் கை வந்து நான் சாப்பிட மாட்டேன்.
இந்த கொப்பரை தேங்காவெல்லாம் நல்லா காய வச்சு நம்ம எண்ணெய் ஆட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெலாம் இது ரொம்ப நல்லது. இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது இது. இந்த வெயில் காலத்தில் இது வந்து நிறையா நம்ம சாப்பிட்லாம். இது கொஞ்சம்
அல்வா ஒன்று செய்யலையா?
அம்மா அங்க வச்சுக்கிறேன் தேங்காய் தேவை எண்ணெய்க்கு.
காஸ்ட்லியாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம கிடைக்கும்போது இது வாங்கி சாப்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லது.
அந்த தேங்காய்லாம் தேவையா உங்களுக்கு?
ஆமா, எண்ணெய் ஆட்டம் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமாம்மா.
சாப்பிடக்கூடாது.
ஆ,
வயசானவங்க கூட சாப்பிடுவாங்க பாருங்க.
சாப்பிடுங்க.
எப்படி இருக்குது தேங்காய் பூ? சூப்பரா? ஆ,
சூப்பர்.
ஏய் சிபின் எப்படி இருக்கு? எப்படி சொல்லு, சூப்பர் சொல்லு.
ஐயோ,
அது நான் அப்படி.
நாமம் போடுற உங்களுக்கு.
செலின் எப்படி இருக்கு?
அலன்
செலினா எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பரைக்கு. ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.